திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 213. அறுத்தன ஆறினும் ஆனினம் மேவி இருத்தனர் ஐவரும் எண்ணிலி துன்பம் ஒருத்தன வல்வினை ஒன்றல்ல வாழ்வைவெறுத்தனன் ஈசனைவேண்டி நின்றேனே அப்படிங்கிறார். அதாவது உயிர்கள் ஓரறிவு உயிர் முதல் ஆறறிவு உயிர் வரைக்கும் நம்ம 7 வகை பிறவிகளில் 84 லட்சம் யோனி பேத வித்தியாசத்தில் பிறந்து பிறந்து வருது, பிறந்து இறந்து. இதை நம்ம அருணகிரிநாதர் சொல்லுவார், எழுகடல் மணலை அடவினில் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம்பர். ஒரு கடல் மண்ணையே அளந்து பார்க்க எண்ணி பார்க்க முடியாது, 7 கடல் மணலை கூட எண்ணி பார்த்துடலாம், அதை விட அதிகம் நான் பிறந்து பிறவிகளுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரி இப்படி பிறவிகளில் பிறந்து பிறந்து வந்து இந்த ஐம்புல வேடர், அதாவது இந்த ஐவரும்னா ஐம்பொறிகளும் இந்த உயிரை பல வகையால் துன்பப்படுத்துது. அதெல்லாம் ஜடப்பொருளாக இருந்தால் கூட உயிரை வந்து அந்த ஜடப்பொருள் தான் ஆட்டி படைக்குது. அதனால இதுக்கு காரணமாக இருக்கிறது நம்மளுடைய வினைகள், வல்வினைன்னு சொல்லக்கூடிய ஆணவம், கன்மம், மாயங்கிறது. அது ஒரு எல்லைக்கு வரும்பொழுது இந்த பிறவியே வேண்டாம் போதுடா சாமி அப்படிங்கிற மாதிரி வாழ்வை வெறுத்து கடைசி அந்த உயிர்கள் எல்லாரும் ஈடு இணை இல்லாத ஈசன் இறைவனை சிவபெருமானை வேண்டி அவர்கிட்ட சரணடைஞ்சிருவாங்க அப்படிங்கிற கருத்தை அதில் சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.